வணக்கங்க. மல்லிகைப்பூ சாகுபடியில் June, July, August, September, October இந்த காலத்தில் அதிக பிரச்சனை தரப்போகிற ஒரு முக்கியமான பூச்சி இனம் என்னென்னா சிவப்பு சிலந்தி. இந்த சிலந்தி கடிச்சா என்ன நடக்கும் அப்படின்னா இலைகள்லாம் கொப்பளம் கொப்பளமாக ஆகிடுங்க. வெள்ளை நிறத்தில் உங்களுக்கு தெரியும், மல்லிகைங்கிறது கரும் பச்சையில் இருக்கக்கூடிய ஒரு இலை உள்ளது. அது அப்படியே கொப்பளிச்சு இளம் பச்சை நிறத்தில் அப்படியே ஓட்ட ஓட்டையாக உளுந்தா எப்படி இருக்கும், அப்படி வந்துடும். வெயில் காலத்தில் அது நடக்கும். மழை முடிஞ்ச உடனே உக்கிரகமாக வெயில் அடிக்கும். வெயில் அடிக்கும் போது தான் பேன் சிறப்பாக வேலை செய்யும். அப்போ தான் இந்த தொல்லை வரும். இதால் என்ன நடக்கும்னா பூ உருவாகாது. அப்போ இது வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? பொதுவாக தரை வழியில் தண்ணீர் சரியாக கொடுத்து மாலை வேளையில் தண்ணி பாய்ச்சணும். மாலை வேளையில் தண்ணி பாய்ச்சி பயிரை குளுமையாக வச்சுக்கணும். முதல் காரியம். இரண்டாவது காரியம், செடியை நோக்கி மண்ணை அணைச்சி வச்சுக்கிட்டு செடியிலேருந்து கொஞ்சம் தள்ளி தண்ணி படுற மாதிரி பார்த்துக்கணும். மூணாவது, தரை வழியில் நல்ல இடுபொருள் கொடுக்கணும். எல்லாரும் நம்ம பூ பயிர்கள் வச்சுருக்கவங்களாம் என்ன சொல்கிறீங்க, நான் தெளித்து கொடுத்தேன் தெளித்து கொடுத்தேங்கிறீங்க. தெளிக்கிறது கொடுக்கணும், தரையில் கொடுக்கறதான் அதை விட முக்கியம். கீழே கொடுத்தாதான் அதுக்கு உணவு மேலே போகும். கீழே தரையில் கொடுக்கணும். இதெல்லாம் கீழே கொடுத்துட்டு மேலே இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா புகையிலை கரைசல் அதை வார வாரம் தெளிக்கலாம். எப்படி புகையிலை கரைசல் செய்கிறோம்? 5 லிட்டருக்கு 300 கிராம் புகையிலை போட்டு 5 லிட்டரு 1 லிட்டரு 6 வரலும் சுண்டை வச்சுட்டு அது கூட 50 மில்லி எடுத்து 10 லிட்டரில் கலந்துட்டு 100 மில்லி மீனமிலம் கலந்து தெளிக்கிறது. ஒன்று இந்த மாதிரி செய்யணும். அப்படி இல்லையா வெர்டிசீலியம் லக்கானி 100 மில்லி, ஆக்டினோமைசிட்ஸ் 15 மில்லி இப்படி கலந்து 10 லிட்டருக்கு பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ மீனமிலமோ கலந்து அதை தெளிக்கணும். இது 15 நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்யணுங்க. 1ஆம் தேதி, 15ஆம் தேதி அல்லது 1, 7, 15, 21 எது முடியுமோ அதை செய்யணும். இதை செஞ்சால் பல்வேறு வகையான பூச்சிகள்லேருந்து நம்ம பயிர்களை பாதுகாத்துக்க முடியும். இன்றைக்கி காலையில் கூட ஒருத்தர் மல்லிகைப்பூவில் ஒரு பூவில் காட்டுறாரு. பூவில் இருந்து முள்ளு முள்ளாக வெளியே நீட்டின மாதிரி அதோட மடல் பகுதி வெளியில் நீட்டி நிற்கிது. இன்னொன்று என்ன நடக்குதுன்னா, மல்லிகையோட பூவோட மேல் பகுதியில் அப்படியே கொப்பளம் கொப்பளமாக வந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு அமைப்பை காட்டுறாங்க. இது எல்லாமே நான் திருப்பி சொல்கிறேங்க, இந்த வெயிலுக்கு பேனால இது மாதிரியான தொல்லைகள் தொடர்ந்து வரும்.
அதே மாதிரி அடி இலைகள் சல்லடை சல்லடையாக மாறுறது, உள்ளே இருக்கக்கூடிய பச்சையம்லாம் விழுந்து சல்லடை மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். பச்சை இலை இல்லாத மஞ்சள் இலை, பழுப்பு இலை அப்படி வர வாய்ப்பு நிறையா இருக்குது. இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா பூச்சி விரட்டி திரவங்களை தெளிக்கணும். இடைப்பட்ட காலத்தில் நமக்கு எப்போ நிறைய இனிமேல் ரொம்ப பண்டிகை நாட்கள் நிறையா வரப்போகுதுங்க. அப்போ அந்த பண்டிகை நாட்களில் நம்ம கொடுத்துக்கிற மாதிரி, அரப்பு மோர் கரைசல் தயார் பண்ணி, அரப்பு மோர் கரைசல் எப்படி பண்ணுறோம்? 5-6 லிட்டரு தண்ணி, 6 லிட்டரு மோரை புளிக்க வச்சுட்டு அது கூட 1/2 கிலோ அரப்பு தூள் கலக்கிறோம். அது ஒரு 2 நாள் 4 நாள் புளிக்க வச்ச மோர் 2 நாள் இது கலந்து மொத்தம் 6 நாள் வைக்கிறோம். இந்த 6 நாள் வைத்த திரவத்திலிருந்து 10 லிட்டருக்கு அரை லிட்டர் எடுத்து பயிர்கள் மேலே தெளிக்கிறோம். தெளித்தா நமக்கு பூக்கள் அதிகம் வரும். அப்போ கீழே தரைவழி மீனமிலம் கொடுக்குறோம், மேலே பூக்கள் வருது. இந்த கவனத்தை நம்ம செய்யும்போது அதிக பூக்கள் வரும். நல்ல பெரிய பூக்கள் வர்றதுக்கு அழுக்கு இல்லாத நல்ல வெள்ளையாக நச்சுன்னு வர்றதுக்கு என்ன செய்யணும்? பொட்டாஷ் பாக்டீரியான்னு இருக்கு இல்லைங்களா, இந்த பொட்டாஷ் பாக்டீரியா 100 மில்லி கலந்துக்கணும். எப்படி? 10 லிட்டரு தண்ணிக்கு 300 மில்லி பஞ்சகாவியா, 50 மில்லி கடல் பாசி உரம், இந்த பொட்டாஷ் பாக்டீரியா 100 மில்லி இதை கலந்து தெளித்தா பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா எந்த விதமான பழுப்பு இல்லாமல் அழகாக பெருசாக முழுசாக வர வாய்ப்பு இருக்குது. இதை மட்டும் பாருங்கள். மல்லிகை செடியில் அதிக லாபம் இருக்குது. பொறுமையாக அதே நேரத்தில் தொடர்ந்து உங்களோட நிலத்துக்கேற்ற மாதிரி உங்கள் பயிரோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி கவனம் வச்சு செஞ்சீங்கன்னா அதிக லாபத்தை எடுக்கலாம். பெரிய பூவாக தரமாக எடுக்கலாம். பார்த்துக்கங்க. நன்றி.